தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். டிசம்பர் 27 சனிக்கிழமை சரியாக மதியம் 2:30 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. தமிழகம் மற்றும் புதுவையில் நாம் எதிர்பார்க்கப்பட்ட, அதாவது இந்த மெலிந்த மேலடுக்கு சுழற்சி இலங்கை முதல் தென் தமிழகம் வரைக்குமே அதனுடைய சுழற்சி வருகையின் காரணமாக ஓரிரு தினங்களுக்கு ஒரு மேகமூட்டத்தோடு, அதாவது தென்கடலோரம் முதல் வடகடலோரம் முதல் தென்கடலோரம் சில இடங்களில் ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் உள் மாவட்டங்களில் சில இடங்களில் மழைப்பொழிவிற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரி மிக லேசான மழைப்பொழிவு, கிழக்கு காற்றை ஈர்க்க வலு இல்லாத ஒரு காரணம் மற்றும் குளிரலையின் தாக்கம் என்பது, அதாவது குளிர்காற்றின் சதவீதம் சற்று கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு தருணத்தில் மழைப்பொழிவு என்பது பெரிதளவிற்கு இருக்காது அப்படின்ற மாதிரி, அதாவது மிக லேசான மழைப்பொழிவு 25, 26 காலகட்டங்கள் எதிர்பார்த்தது. நேற்றைக்கு பார்க்கும் பொழுது மழைப்பொழிவு எங்கே அமைந்திருக்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதிகபட்ச மழைப்பொழிவாகவே பார்க்கும் பொழுது தென்காசி மாவட்டத்தின் கருப்பாநதி அணை 8.5 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு, கிட்டத்தட்ட இது 9-10 சென்டிமீட்டர், சாரி மன்னிக்கவும், 1 சென்டிமீட்டருக்கு கீழாக இந்த மழைப்பொழிவானது பதிவாகி இருக்கிறது. தென்காசி மாவட்டத்தின் அடவினார் கோவில் 2 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு. அதனைத் தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்தின் சேர்வலாறு அணை 3 மில்லிமீட்டர், நாலுமுக்கு 3 மில்லிமீட்டர், ஊத்து 2 மில்லிமீட்டர், மாஞ்சோலை 2, காக்காட்சி 2. அதனைத் தொடர்ந்து தென்கடலோர பகுதிகளான ராமநாதபுரம் மாவட்டத்தின் தங்கச்சி மடம் 3.6, ராமேஸ்வரம் 3, பாம்பன் 0.5, நாகப்பட்டினம் மாவட்டத்தின் நாகப்பட்டினம் 0.1. அதாவது இதெல்லாம் பார்த்திங்கன்னா மிக லேசான மழைப்பொழிவு, ஓரிரு இடங்கள் லேசானது மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதனைத் தொடர்ந்து இன்னும் சில இடங்கள்லையும் மேகம் கருத்து மழைப்பொழிவு வருவது போன்ற ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். இது ஏன்னா மெலிந்த மேலடுக்கு சுழற்சி நம்ம சொல்லியாச்சு ஏற்கனவே 3000 மீட்டர் உயரத்தில் ஒரு மெலிந்த மேலடுக்கு சுழற்சியாக வட இலங்கை ஒட்டிய தென் மாவட்டத்தின் பகுதிகள் வரைக்குமே அப்படின்ற மாதிரி நிலவக்கூடிய அந்த சுழற்சியினால் நமக்கு மழைப்பொழிவை ஏற்படுத்த ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரி நம்ம சொன்ன அடிப்படைன்னு சொல்லலாம். இப்போ தற்பொழுது அந்த மெலிந்த மேலடுக்கு சுழற்சியின் தாக்கம் என்பது இலங்கை முதல் தென் தமிழகம் ஒட்டிய கேரள பகுதிகள் வரைக்குமே அது நீண்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் அதனுடைய தொடர்ச்சி என்பது சுமத்ரா தீவு அருகே நிலை கொண்டுள்ள ஒரு நிகழ்விற்கு இணைப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். இந்த நிகழ்வு அடுத்தடுத்த மணி நேரங்களில் இதனுடைய இணைப்பை பெற்றுக்கொண்டு மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து வரக்கூடிய ஒரு நிலையில் மழைப்பொழிவானது எப்படி அமையும் அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். டெல்டா மாவட்டம் முதல், அதாவது புதுச்சேரிக்கு அவ்வப்பொழுது வடக்கு புறமாக சில இடங்களில் மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பும் இருந்தாலும் இப்போ கொடுக்கக்கூடிய இந்த மழைப்பொழிவு கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, அதாவது மழைப்பொழிவுன்னு சொல்லக்கூடாது இந்த வார்த்தையை, நம்ம 25, 26 காலகட்டங்களில் ஒரு மேகமூட்டம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் அதுக்கு கிழக்கு காற்று பெரிதளவிற்கு ஈர்க்கப்பெறாத ஒரு சக்தின்னு சொல்லலாம்னு சொல்லிட்டு அதன் காரணமாக தான் மழைப்பொழிவு பெருசாக இல்லைனாலும் ஒரு இரு இடங்களில் அதற்கு ஏற்ற ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய இடங்களில் கொடுத்து பார்த்தீங்களா, இதனை காட்டிலும் சற்று கூடுதலாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும் அடுத்து வரக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்ற மாதிரி.
இப்போது இங்கே நமக்கு தமிழ்நாட்டிலே மழை கொடுக்குது அப்படின்னும் போது அது வந்து இலங்கைக்கு கண்டிப்பாக மழை கொடுக்கும். இலங்கை நம்ம எப்பவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லக்கூடாது, நினைக்க தேவையில்லை. இலங்கை என்பது நம்ம தமிழ்நாட்டை தொடுதுனாலே இலங்கை கடந்து தான் வரணும். ஸோ இலங்கைக்கு மழை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு ஃபஸ்ட்டு மழைப்பொழிவு இலங்கைக்கு தான் கொடுக்கும். அப்போது இப்போ இன்றைக்கு காலகட்டங்களில் கூட பார்த்திங்கன்னா ஒரு லேசான மழைப்பொழிவு மேற்கு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் தூறல் துளி மழை வருவது போன்ற ஒரு சூழ்நிலைன்றது ஓரிரு இடங்களில் அமையப்பெறும் வாய்ப்பு இருந்தாலும், அதே போல் இலங்கை மற்றும் இலங்கை மாகாணங்களின் கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் சில இடங்களில் லேசான ஒரு தூறல் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி அமையப்பெறும் வாய்ப்பு இருந்தாலும், இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து வரக்கூடிய ஒரு நிலையில் டெல்டாவிற்கு மற்றும் தென்கடலோரத்தின் பகுதிகளுக்கும் முதல் மழைப்பொழிவை தொடங்கும் அமைப்பு இருக்கிறது. அதாவது 29, 30 காலகட்டங்கள் கடந்து இந்த மழைப்பொழிவானது தமிழகத்தின் டெல்டா பகுதியை தொடக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தாலும், அது அப்படியே புதுச்சேரிக்கு வடக்கு புறமாக அவ்வப்பொழுது எட்டக்கூடிய அந்த கிழக்கு காற்று அலைவுகள் எட்டக்கூடிய ஒரு இடங்களில் ஒரு மழைப்பொழிவை முதல்ல ஏற்படுத்தும். இதற்கு இடையூறாக இருக்கக்கூடிய குளிரலையின் தாக்கம் என்பதுதான் மழைப்பொழிவை அவ்வப்பொழுது தெற்கு நோக்கி தள்ளக்கூடிய ஒரு காரணிகளாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். அதாவது வட தமிழகத்தை ஒட்டிய தெற்கு ஆந்திரா பகுதிகள் வரைக்குமே அந்த நிலையானது உயரழுத்தத்தின் நிலை என்பது நிலவக்கூடிய ஒரு அமைப்பு இருந்து கொண்டு இதற்கு ஒரு இடையூறு விளைவிக்கும் வகையில் இது வந்து தெற்கு நோக்கி தள்ளப்படுகின்ற ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். இப்போ அடுத்தடுத்த மணி நேரங்களில் இந்த உயரழுத்தம் என்பது அன்றைய காலகட்டங்களில் சற்று கூடுதலாகவே கிழக்கு நோக்கி நகர்ந்து கூட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சற்று இந்த நிகழ்வு கூடுதல் தீவிரம் அடைந்து இது மேலும் வடக்கு, அதாவது மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து வட இலங்கையை ஒட்டி வரைக்குமே வந்தாலுமே அந்த குளிரலையின் தாக்கத்தின் காற்று என்பது இதற்கு இடைமறிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டு மழைப்பொழிவை வட மாவட்டங்களில் ஏற விடாத தடுக்கிறதுன்னு சொல்லலாம். இந்த காரணி என்பது ஒரு மாறக்கூடிய ஒன்றாக இருக்கும் பட்சத்தில், அதாவது உயரழுத்தம் என்பது இல்லாத ஒரு சூழ்நிலை, அதாவது இன்னும் சற்று வடக்காக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னும் பொழுது கூடுதல் பரப்பிலே மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இது வடக்கு வங்கக்கடல் பகுதி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அன்றைய காலகட்ட சூழ்நிலை முதல் வார பகுதிகளில் உயரழுத்தம் இருந்து கொண்டு இதற்கு ஒரு இடையூறு விளைவிக்கும் அமைப்பாகத்தான் தெரிகிறது. இப்போது இது அப்படியே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம் 30, 31 காலகட்டங்களில் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் சில இடங்களில் ஆங்காங்கே மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பாக கூறப்படுகின்ற இந்த நிலையில் இந்த நிகழ்வு முன்னேறி வருவதற்கான ஒரு முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு தருணம்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம், அதாவது கிழக்கு காற்று அலைவுகளும் இதற்கு ஏதுவான ஒரு சூழ்நிலை இல்லாமல் நிலநடுக்கோட்டு ஒட்டிய பகுதிகளில் பயணிக்கக்கூடிய ஒரு காற்றானதும் பார்த்திங்கன்னா இதற்கு ஒரு சூழ்நிலை ஏற்ற ஒரு சூழ்நிலை தீவிரமடைவதற்கு ஒரு சூழ்நிலை இல்லாத ஒரு காரணிகள் அப்படின்லாம். இப்போது இதற்கு நிலநடுக்கோட்டு பகுதிகளில் இருந்து சில மணி நேரங்கள், அதாவது இந்த காற்றை எடுக்கப்பெறுகின்ற ஒரு அமைப்பாக இருக்கும்போது அது தீவிரம் அடைவதற்கு போன்ற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் இந்த தெற்கு அரைக்கோளத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்பது தெற்கு நீராவி காற்றை அவ்வப்பொழுது கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். இந்த நிகழ்வுகளை ஒரு கூடுதல் தீவிரம் அடைவதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தலை அப்படின்னு சொல்லலாம். இந்த நிகழ்வு முடிஞ்ச அளவுக்கு அது எந்த அளவுக்கு தீவிரம் அடைய பார்க்குதோ அந்த அளவுக்கு வடக்கு நோக்கி முன்னேறும் பார்க்கும். ஆனால் தீவிரம் அடையாத பட்சத்தில் அதற்கு ஏற்ற ஒரு வெப்பநிலையை எடுத்துக்கொண்டு அது அப்படியே தெற்கு நோக்கி தள்ளப்படுகின்ற ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் தெரிகிறது. இலங்கைக்கு தெற்கு புறமாக சற்று வலுவான நீரோட்ட பாதை அமைந்து மாலத்தீவு ஒட்டிய பகுதிகள், குமரிக்கடல் பகுதிகள் வரைக்குமே அங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு வலுவான நீரோட்ட பாதை இருந்தாலும் வட கடலோரம் முதல் அந்த இருக்கக்கூடிய தமிழகத்தின் ஒட்டிய பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த வெப்ப நீரோட்ட பாதை என்பது சற்று வலுவிழந்து கொண்டே வரக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லியிருக்கோம். பார்ப்போம் அது எந்த அளவுக்கு இந்த நிகழ்வு முன்னேறி வரக்கூடியதுன்றதை நம்ம பார்க்கணும். ஏற்கனவே நமக்கு இந்த எப்படி சொல்கிறது, சென்யார் மற்றும் டிட்வா இது ரெண்டுத்துக்கும் பார்த்திங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத ஒரு நிலையில் சடனாக அங்கே அது பிக்கப் ஆகி அப்படியே அது புயல் என்று பெயரை பெற்று அப்படி போணுச்சு. இது வந்து டிட்வான்ற பெயரை பெற்று இது இப்படி நமது தமிழக கரை நோக்கி வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்துச்சு அப்படின்லாம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி எந்த நேரத்தில் எது வேணாலும் நடக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்மளை பொறுத்த வரைக்கும் நிகழ்வு என்பது வங்கக்கடல் பகுதிகளில் தென்கிழக்கு பகுதிகள் சுமத்ரா தீவு அருகே ஒரு நிகழ்வு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டிருந்தாலும் தென் தமிழகத்தை ஒட்டிய பகுதிகளில் நிலவக்கூடிய மெலிந்த மேலடுக்கு சுழற்சியானது இதுவே ஒரு சுழற்சியாக கடலோடு இணைந்த சுழற்சியாக தீவிரமடைந்தும் இதற்கூட இணைய பெற்று ஒரு சுழற்சியாக ஏற்பட்டு மழைப்பொழிவை கூடுதல் பரப்பளையும் ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை எப்போ வேணாலும் ஏற்படுத்தலாம். ஆனால் இப்போது இதற்கு இடையூறாக இருக்கக்கூடிய அந்த உயரழுத்தங்கள் என்பது அந்த காலகட்டத்தில் இது வந்து எந்த நேரத்தில் அது வந்து மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தால் நமக்கு மழைப்பொழிவின் வாய்ப்புகள் கூடுதல் சதவீதம் இருக்கும். பார்ப்போம். ஆனால் குளிர் அலையின் தாக்கம் என்பது அவ்வப்பொழுது இடைமறிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய காரணத்தால் வட மாவட்டங்களுக்கு சற்று சவாலாக இருக்கிறதுன்னு தான் சொல்லணும். டெல்டா மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் சரி, தென் கடலோரத்தை ஒட்டிய மாவட்டங்களிலும், தென் கடலோரம் மற்றும் தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு, மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் சில இடங்களில் மழைப்பொழிவிற்கான ஒரு சாதக சூழ்நிலை ஏற்படுத்தும் அமைப்பு இருக்கிறது. இந்த நிகழ்வு பெரும்பாலும் வடக்கு நோக்கி வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தால்தான் நமக்கு வந்து காற்றை வந்து சற்று வடக்கு நோக்கி ஏற்றக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஆனாலும் ஜனவரி மாதம் முதல் வார பகுதிகளில் இந்த நிகழ்வு தீவிரம் எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் இப்போது 30, 31 மழைப்பொழிவு கொடுத்து கொடுக்க அதே வேளையில் பார்த்திங்கன்னா பின்னோக்கி வரக்கூடிய அந்த நிகழ்வின் ஈர்ப்பும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஸோ தாய்லாந்து வளைகுடா பகுதிகளில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், கிழக்கு காற்றின் அலைவுகள் வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. அது எந்த டைம்லேயும் இதுக்கு வந்து கிழக்கு காற்றை விடுபடக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தால் சற்று கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு அமையும். அதே ஒரு கண்ட்ரோலில் வச்சுருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மழைப்பொழிவு என்பது தடைபடக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கும். மழைப்பொழிவு என்பது இப்போ வரைக்குமே தாமதம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு என்பது இந்த ஒரு காரணிகளால் தான் நம்ம ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்கிறது. கண்டிப்பாக இதற்கேற்ற ஒரு சூழ்நிலை மாறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் பொழுது மழைப்பொழிவு அமையும். அதற்கு ஏற்ற ஒரு சூழ்நிலை காரணிகள் என்பது வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்குது அப்படின்றத நம்மளுடைய சேனல் அப்டேட்ஸில் நம்ம கொடுப்போம். நம்ம ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்க கதையே திரும்ப திரும்பவும் சொல்லுற மாதிரி உங்களுக்கு தோணும். அதனால தான் மழைப்பொழிவு இதனுடைய தாக்கங்கள், இதனுடைய மாற்றங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலில் அன்றைய அப்டேட்ஸில் கண்டிப்பாக கொடுப்போம். அதனால தான் நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நம்ம சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்பது வானிலையில் எதுவுமே எப்பவுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாத ஒன்றுன்னு சொல்லலாம். இப்போது இன்றைக்கு காரணிகள் பார்க்கும்பொழுது அடுத்த ஒரு 3 தினங்களுக்கு ஒரு வறண்ட வானிலையாக நிலவக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் ஒரு சில இடங்களில் மேகம் கருத்து, சில இடங்களில் தூறல் துளி மழை போல கொடுத்தாலும் பெருமளவிற்கு ஒரு மழைப்பொழிவு என்பது 30 காலகட்டங்களுக்கு முந்தைய காலகட்டங்கள் வரைக்குமே மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் என்பது தென்படவில்லை. 30 காலகட்டங்கள் 30ஆம் தேதி என்பது கடலோர பகுதிகளில் சில இடங்கள் மழைப்பொழிவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் படிப்படியாக அந்த நிகழ்வின் முன்னேற்றத்தை பொறுத்து நமக்கு மழைப்பொழிவு என்பது அமையும். அது அன்றைய காலகட்ட காரணிகளை பொறுத்து நம்ம அறிக்கையில் அவ்வப்பொழுது வழங்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். விவசாயத்தை சார்ந்தவர்கள், அறுவடை பணிகளை சார்ந்தவர்கள் என்பது நம்ம அதாவது வானிலை அறிக்கையை வந்து அப்டேட்ஸோடு தொடர்ந்து இணைந்திருங்க. நம்ம என்ன மாதிரி அப்டேட்ஸ் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்றத பார்த்து நம்ம வந்து கொடுக்கலாம். இப்போ சில பேர் மழை வேண்டாம் என்று நினைத்தாலுமே கண்டிப்பாக மழைப்பொழிவு இடையூறு என்பது எப்பொழுதும் வேண்டாலும் நமக்கு வரணும் என்ற ஒரு நினைவில் வச்சுக்கணும். நேற்றுக்கே பார்க்கும்பொழுது நம்ம சில பேருக்கு வந்து இந்த மழைப்பொழிவு காலங்களில் நம்ம அறிக்கையை பார்க்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் பார்க்காத சில நபர்கள் இருந்திருப்பாங்கள்ல, அவங்களுக்கெல்லாம் என்னடா திடீர்னு மேகம் கருத்துருச்சு மழை வர மாதிரி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். இதெல்லாமே வானிலையில் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றங்கள் தான் சொல்லணும். பெரிதளவிற்கு இப்பொழுதைக்கு மழைப்பொழிவிற்கான ஒரு அமைப்பு என்பது காட்டப்படாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் எப்பொழுது வேணாலும் தீவிரமடைந்து அது சற்று தமிழகக்கரை நோக்கி வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் பொழுது மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குன்றது மட்டும் நம்ம நினைவில் வச்சுக்கலாம். அதிகபட்சமாக நம்ம எதிர்பார்த்த இடம்னு மறுபடியும் சொல்லிடுறேன், டெல்டா முதல் தென்கடலோரத்தும் இடைப்பட்ட பகுதிகள் நம்ம எதிர்பார்த்தது அந்த இப்போ இருக்கக்கூடிய கடல் சார்ந்த நிலைகள் என்பது 26 டிகிரி செல்சியஸ் அவ்வப்பொழுது குறைந்து கொண்டே வரக்கூடிய ஒரு அமைப்பு என்பது ஏற்ற இடங்கள்னு பார்க்கும்போது தென் தமிழகத்தை ஒட்டிய பகுதிகளுக்கு அந்த ஒரு டெம்பரேச்சர்ஸ், கடல் சார்ந்த சர்ஃபேஸ் டெம்பரேச்சர்னு சொல்லக்கூடிய ஒரு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கூடுதல் பரப்பாக இருக்கிறது. பார்ப்போம். அது முதல்ல நிகழ்வு தீவிரம் அடையணும். தீவிரம் அடைஞ்சால் கண்டிப்பாக அதை நம்ம அப்டேட்ஸில் கொடுப்போம். தீவிரம் எந்த அளவுக்கு அடையுதோ அதை பொறுத்து அது வடக்கு நோக்கி முன்னேறி வர பார்க்கும். வானிலையில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் நம்ம உடனுக்குடன் அறிவிக்கின்றோம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.